ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கும் ஒரு நபரால் ஆபத்து இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதையும் அறியாமல் எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டும் எல்லோரும் சொல்வதை அப்படியே நம்பிக்கொண்டும் மனதார ஏற்றுக்கொண்டும் நீ இருக்கிறாய். உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இரு என்று எச்சரித்த போதிலும் கூட எல்லோரையும் ஏன் இப்படி அப்பாவித்தனமாக நம்புகிறாய் என் செல்லமே? எல்லோரையும் பார்ப்பதற்கும் பழகுவதற்கும் நல்லவர்களாக தெரிந்தாலும் உனக்கு ஒரு உதவி அவசரம் என்று வரும்பொழுது யாரும் உன்னுடைய அருகில் வந்து நிற்க கூட மாட்டார்கள் என்பதை உணர்ந்து கொள். ஏன் ஏன் அப்பா இப்படி சொல்கிறீர்கள்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. எப்படி இருந்தாலும் யாராவது ஒருவரை சார்ந்து இருக்க வேண்டியதுதானே இருக்கின்றது என நீ என்னிடம் பதில் சொல்லலாம். நீ சொல்வதெல்லாம் சரிதான் என் செல்லமே. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் சுயநல நோக்கத்தோடு இருந்தால் கூட பரவாயில்லை, அவரவர் நன்றாக வாழ வேண்டும் என்று யோசிக்கிறார்கள் என்று விட்டுவிடலாம். ஆனால் மற்றவரை எப்படி அழிப்பது, மற்றவர்களை எப்படி கீழே தள்ளுவது, அவர்களை வீழ்த்தி அவர்கள் மேல் ஏறி எப்படி சவாரி செய்வது என இவ்வாறெல்லாம் மனிதர்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் என் அன்பு பிள்ளையான உன்னை இதிலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னிடம்தானே இருக்கின்றது. உன்னிடம் இருக்கக்கூடிய மிக நெருக்கமான ஒரு நபர்தான் உனக்கு ஆபத்தை விளைவிக்கவும் தான் வெற்றி பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று தயாராக காத்திருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பாக மற்றவர்களெல்லாம் இருக்கட்டும், உனக்குள்ளேயே ஒரு எதிரி இருப்பதை நீ அறிவாயா? உன் மனதில் வரக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் தான் உனக்கு முதல் எதிரியாக இருக்கின்றது என்று நீ புரிந்து கொள். முதல் முதலில் உனக்கு வரக்கூடிய அந்த எதிர்மறை சிந்தனைகளை அழித்தாலே உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என் செல்லமே. முடிந்தவரை உனக்குள் நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளப்பார். உன்னை சுற்றி இருப்பவர்களிடமும் அக்கம் பக்கத்தினரிடமும் பேசும் பொழுதும் கூட எதிர்மறையாக இப்படி ஆகிவிடும் அப்படி ஆகிவிடும் என்று பயமுறுத்தாமல் எல்லோருக்கும் நல்லதும் நம்பிக்கையும் வரும்படி உன்னுடைய நேர்மறை எண்ணங்களை அவர்களுக்குள் விதையாக போட்டு வை. உன்னால் நான்கு பேருக்கு நல்லது நடந்தால் அதன் மூலமாக உனக்கு புண்ணியம் வந்து சேரும் அல்லவா? அந்த புண்ணியம் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உன்னை பாதுகாக்கும் என்பதை உணர்ந்து கொள். உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் சரி, உனக்கு ஆபத்தை விளைவிக்க காத்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை திட்டி தீர்த்து அடித்து துன்புறுத்தியும் வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, உனக்கு பின்னால் நான் இருக்கின்றேன் என்று அறியாமல் தானே அவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு பின்னால் உன்னுடைய ஆஞ்சநேயர் மாபெரும் சக்தியாக நிற்கிறேன் என்பதை இப்பொழுது அவர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். யார் உனக்கு என்ன செய்ய திட்டமிட்டிருந்தாலும் சரி, அத்தனையையும் அடித்து நொறுக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் உன் வாழ்வில் கொடுப்பேன். அதே போல உனக்கு அறிந்தும் அறியாமலும் பல பேர் உனக்கு துன்பத்தை கொடுக்கிறார்கள். அப்படி உனக்கு அறிந்தே உனக்கு துரோகத்தை செய்பவர்களும் உன்னை ஏமாற்றுபவர்களையும் நினைத்து நீ பெரிதும் வருத்தப்பட வேண்டாம். அவர்கள் அனைவருமே உன்னை சந்தித்து கடந்து போகக்கூடிய மேகங்கள் தான். வானில் எப்படி மேகங்கள் ஒன்றோடொன்று கலந்து பிறகு எப்படி விலகி போகுமோ அப்படித்தானே அவர்களும் உன்னுடன் வந்து சேர்ந்தார்கள், பேசினார்கள், பழகினார்கள். இப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து போகிறார்கள் என்று நினைத்துக்கொள். தேவையில்லாமல் யார் மீதும் எந்த உணர்வுகளையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டாம். எல்லாம் எல்லாம் கடந்து போகக்கூடிய மேகங்கள் என்பதை மறவாதே. முடிந்த அளவிற்கு எல்லாரிடமும் அளவான அன்பை கொடு. மகிழ்ச்சியான நினைவுகளை மட்டும் பேசு. யாரை பற்றியும் புறம் பேசுவதோ, யாரை பற்றியும் தவறாக பேசுவதோ, யாருடைய வாழ்க்கையை கெடுப்பதை பற்றிய நோக்கமோ உனக்கு வேண்டாம். எதையும் யாருக்கும் எந்த கெடுதலும் நிகழாத வண்ணம் உன்னுடைய பேச்சு இருந்தாலே அதன் மூலமாக உனக்கும் எந்த ஆபத்தும் இருக்காது என் செல்லமே. ஏன் தெரியுமா இப்படி சொல்கிறேன்? நீ நீ மற்றவர்களுக்கு எதை செய்கிறாயோ அதுதான் உனக்கு கிடைக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உன் வாழ்வில் நல்லது நடக்கும். நீ மற்றவர்களுக்கு கெடுதல் நடப்பதை பார்த்து சந்தோஷப்பட்டால் அல்லது உன்னை ஏமாற்றியவர்களை பழிவாங்க யோசித்தாலோ, உனக்கு துரோகம் செய்தவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து புன்னகைத்தாலோ, அது எப்படியும் மீண்டும் உன்னிடம் வந்து சேர்ந்துதானே ஆக வேண்டும். இதுதானே உலக நியதி. அதனால் தான் சொல்கிறேன், எல்லாருக்கும் துன்பம் என்பது வரத்தான் செய்யும். நீ துன்பம் பட்ட பிறகு உன் மனம் எப்படி வருந்துமோ அதே போலதானே எல்லோருடைய மனதும் இருக்கிறது. எல்லோருக்கும் அதே அளவு இதயத்தை தானே நான் கொடுத்துள்ளேன். புரிந்து கொள். எந்த ஆபத்தும் துன்பமும் உன்னை நெருங்காத அளவிற்கு உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் உனக்கு துணையாய் இருந்து பாதுகாப்பேன். எல்லாவற்றையும் எனது என்று நினைக்கக்கூடிய மனிதர்களின் வாழ்வில் துன்பம் வந்து கொண்டே இருக்கும். எதையும் என்னுடையது என்று எண்ணாமல் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டிய நேரத்தில் சரியாக கிடைக்கும் என்று நம்பிக்கை கொள். எந்த துன்பமும் உன்னை நெருங்காமல் எல்லா விஷயங்களும் சரியானபடி உன்னிடம் வந்து சேரும். நீ ஒன்றை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதை அடைவதற்கு உன்னால் முடிந்தவரை முயற்சி செய்து பார். அதில் வரக்கூடிய கஷ்டங்களையோ அவமானங்களையோ தோல்விகளையோ யோசிக்காதே என் செல்லமே. வாழ்வில் அவமானங்களும் நிராகரிப்பும் இருப்பதால் தானே மனிதர்களுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியமே வருகிறது. இல்லை என்றால் வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம் என்று எல்லோரும் அவரவர் வேலையை செய்து கொண்டு அமைதியாக இருந்திருப்பார்கள். யார் ஒருவர் மற்றவரை பார்த்து அவமானப்படுத்தினாரோ, யார் ஒருவர் எல்லாரையும் ஒதுக்கி வைத்து நிராகரித்தார்களோ அப்பொழுதுதானே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியம் வருகிறது.
அப்படித்தான் உனக்குள்ளேயும் வைராகியத்தை கொடுக்கப்பட்டுள்ளது. நீ அடைந்த அவமானங்களையோ கஷ்டங்களையோ துன்பங்களையோ ஏமாற்றங்களையோ பெரிதாக நினைத்து வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் முடிவை கொடுக்க உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். எந்த ஆபத்தும் சிக்கலும் பிரச்சனையும் உன் வாழ்வில் வராத அளவிற்கு, யாராலும் உன்னை ஏமாற்றப்பட முடியாத அளவிற்கு நான் உனக்கு துணையாய் நிற்கப் போகிறேன். செய்யாத தவறை உன் மீது சுமத்திவிட்டு அதற்காக விளக்கம் சொல்ல வந்தாலும் கூட அதை ஏற்காத தருணத்திலும் கவலைப்படாதே என் செல்லமே. மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் மீது சுமத்தப்பட்ட பழி தானாக விலகும்படி உன்னுடைய அப்பா நான் செய்வேன். ஆசை கொண்டவர்கள் அதற்கான துன்பத்தை அனுபவித்துதானே ஆக வேண்டும். அப்படி உன் வாழ்விலும் சில விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு இப்பொழுது மன கஷ்டத்தோடு இருப்பது எனக்கு தெரியும். வருந்தாதே. நூலிழையில் நான் தவறு இழைத்து விட்டேன் என்று வாய்ப்பை தவற விட்டவர்களை காட்டிலும் நூல் இல்லை, அதனால் தான் நான் தவற விட்டு விட்டேன் என்று சொல்பவர்கள் ஏராளம். அப்படி வாய்ப்பே இல்லாதவர்களுக்கும் வாய்ப்பை உருவாக்கி தர வெற்றிகளை கொண்டு வந்து தருவதற்கு உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். உனக்கான வாய்ப்பு விரைவில் உன்னிடம் வந்து சேரும். உன் வாழ்வில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்களை நீ தெரிந்து கொண்டு இருக்கவே மாட்டாய் என் செல்லமே. அதனால் தான் உனக்கும் சில கஷ்டங்களை கொடுத்து வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று உணர்த்தினேன். எல்லா விஷயங்களிலும் உன் வாழ்வில் சரியாக நடக்க வேண்டும் என்பதால் தான் எனது ஆசை. ஆனால் அதுவும் சில சமயங்களில் தவறாக போய்விடுகிறது. ஏனென்றால் இன்னும் நீ பக்குவப்படாமல் யாரிடம் எப்படி பேசுவது என்று தெரியாமல் சில விஷயங்களை தவறாக எதிர்கொண்டு நடந்து விடுகிறாய். அப்படி யாராவது உன்னை தவறாக பேசும் பொழுது கொஞ்சம் உனக்காகவும் எதிர்த்து பேச கற்றுக்கொள். ஏனெனில் இல்லையெனில் நீதான் தவறு செய்து விட்டாய் என்று உன் பக்கம் நியாயம் இருப்பதையே மறந்து விடுவார்கள் என் செல்லமே. முதலில் உன்னை பற்றி தவறான கருத்தை கூறும் பொழுதே நான் அப்படி கிடையாது என்று எடுத்து சொல்ல முயற்சி செய். அவர்கள் அதை கேட்டால் பரவாயில்லை, கேட்க தயாராக இல்லை என்றால் அதற்கு மேல் நீ தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டாம். அவர்களை விட்டு விலகி விடுவதே சிறந்தது. ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் நிச்சயம் உண்மை வெளிவந்தே தீரும். நீ யார் என்பதையும் உனது செயல்கள் எப்படிப்பட்டது என்பதையும் அவர்களுக்கு நான் உணர்த்துவேன். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.